இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், Lucky Silk தான். இருந்தாலும் நம்ம புதுசாக வர கஸ்டமருக்கு வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுறோம். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கு டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. சரி சரி ஓகே. இன்னைக்கு கலெக்ஷன்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிசைனர் சாரீ தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபுல்லாமே காட்டனு சில்க்கு எல்லாம் நிறைய பார்த்துட்டோம். சரி, இன்றைக்கி கொஞ்சம் மாற்றமாக இருக்கட்டுமேன்னு சொல்லி டிசைனர் சாரீ ஒரு மூணு ரெண்டு ரேட்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில், இம்போர்ட்டட் சிம்மர் ஃபேப்ரிக்கில் ஒரு சூப்பரான குவாலிட்டி தான் ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பிரைடல் சாரீ. இப்போ இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேன்சி சாரீ நிறைய பேர் விரும்புகிறாங்க. அவங்களுக்கு வந்து வெயிட் இருக்கக்கூடாது, லெஸ் லெஸ் வெயிட்டில் ஒரு சூப்பரான ஒரு பெல்ட் வச்சு ஒரு அழகான ஒரு டிசைனர் ப்ளவுஸோடு வச்சு தான் இனிமேல் கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் இருக்குது. அந்த ஆறு கலர் தான் உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போகிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஐட்டத்தில் ரெண்டு டிசைனர் காம சாரி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபர் போச்சுன்னா ஆயிரத்தி இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா உள்ளது. இந்த இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் ஷைனிங் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு ஆஃபரில் எயிட் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு போட்டு தரேன். ஃப்ரீ ஷிப்பிங்கோட வெறும் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஆ வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு கலராக பார்க்கலாம். இது போ அது பாருங்கள், இது வந்து பெல்ட்டு செம க்யூட்டாக இருக்கும் இந்த சாரீ. உங்களுக்கு காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி யாராவது இருக்காங்க, இல்லை கொஞ்சம் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக விரும்புகிறோம், டிசைனர் சாரீ கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. இதில் என்ன கலர் தெரியுது அதே கலர் தான் வரும். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு கலராக பார்க்கலாம். ஆறு கலர் முதல்ல காமிச்சிடுறேன். வாங்க, இது ஒரு கலர் இருக்குது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இந்தா இது ஒரு கலர் பாருங்கள். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். என்ன கொஞ்சம் காமிக்க. இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலரு. இந்த இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளவுஸு. இது பாருங்கள், அழகான ஒரு பெல்ட்டு, சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய உடம்பு இருந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க பிராண்டட்னால. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சாரீ, ஃபுல்லாமே உங்களுக்கு கிராண்டு ஒரு ஃபங்க்ஷன் சாரீ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிட வேண்டாம். எயிட் நைன்டி ஃப்ரீ ஷிப்பிங்கு. அப்போ கணக்கு போட்டுக்கோங்க, வரும் எயிட் ஹண்ட்ரட் இந்த சாரீ ஆகுது. அதுவும் டிசைனர் சாரீ ஆகுதுன்னு நினச்சா பார்க்காதீங்க. இந்த ரேட்டுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இது ஒரு கலர் இருக்குது, அதையும் நான் காமிச்சிடுறேன். இந்த அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பர் கலரு. இப்போ வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன்.
இது என்ன ரேட்டு?
இது
என்ன ரேட் சொல்லுங்கள்.
இந்த இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சாரீ டசல்ஸோட வந்துடும். இது பாருங்க ப்ளவுஸு.
Six ninety five six ninety five இது காட்டுங்க.
இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டு. இதா இருக்கு இருக்குது available இருக்குது.
Six ninety five
இதா six ninety five free shipping.
six ninety.
இந்த இது பாருங்க சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ. இதில் இது ஒரு கலர் இருக்குது. அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறோம் பாருங்க. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணுறதா இருந்தால் ப பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கிடைக்காது, இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த ப்ளவுஸுக்கே கொடுக்கணுமா, ஃபுல்லாமே ஆரி ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இது ஒன்று இருக்குது. இது பாருங்க, இது பாருங்க பெல்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டபுள் கலரு. இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. அடுத்து இன்னொரு கலர் இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது. அந்த ரெண்டு கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது ஒரு கலர் இருக்கு பாருங்கள், அழகான ஒரு கலரு, எல்லோ கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பியூர் ஒரு அழகான ஒரு ப்ளவுஸில் ஒரு லெமன் எல்லோ, மாம்பழ கலர் சாரி. இது ஒரு பெல்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே டிசைனர் சாரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. பாருங்கள், பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக உடம்பு இருக்குது அப்படின்னு யோசிக்க வேண்டியதில்லை. நாட்டு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக பெல்ட் யூஸ் பண்ணிக்கலாம். உடம்பு இருந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்த கலர் இருக்குது பாருங்கள், அஞ்சு கலர் இருக்குது. அஞ்சு கலர் காமிச்சிடுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரு கலர் இருக்குது.
மூணு மீட்டராமா
இது ஒரு சூப்பரான ஒரு கலரு, ஒரு எலாச்சி கலரு. இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு.
மூணு மீட்ரு
இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டு. பெல்ட்டு நல்லா லாங் பெல்ட் வருமா, அதனால் திருப்பி திருப்பி சொல்கிறேன், யோசிக்க வேண்டியதில்லை. யார் வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இது வந்து டசல்ஸோடு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் இருக்குது. ஆறு கலர் காமிச்சிட்டேன். அடுத்த டிசைனர் வந்து ஒன்று இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். கடைசி வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போய் அந்த சாரி ஒன்றா பார்த்துடலாம். இப்போ அடுத்த சாரி தான் நம்ம இது பார்க்க போகிறோம். இந்த சாரி ரொம்ப அழகான ஒரு சூப்பரான இது ஒரு டிசைனர் சாரி தான். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப ஆஃபரில் கொண்டு வந்திருக்கும் இந்த சாரி. சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கில் சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சாரி. இது இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸ் வரும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோன்னா வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான் போயிட்டு இருக்கு. ஆனால் வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இதில் உள்ள கலர்ஸ் ஒவ்வொன்றா காமிக்கிறோம் பாருங்க. ரொம்ப குவாலிட்டி வைஸ் வந்து பார்க்கும்போது பியூர் கார்டன் எப்படி இருக்குமோ அந்த ஸ்டைலில் இருக்கும்.
ஃபோர் தௌசண்ட் காஞ்சிபுரம்.
இந்த அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு. இதான் இங்கே பாருங்கள், இது ப்ளவுஸு, இது சாரி. இந்த வேர் பண்ணால் எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒரு மாடலு, டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலு. வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சு பொறுத்தரமா வித் டசல்ஸோட ஒரு ப்ளவுஸ் கிராண்டோட இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது எல்லாமே எங்கள்கிட்ட வந்து சிங்கிள் செட்டு தான் இப்போ அவைலபிள் இருக்குது. அதனால சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க. வீடியோ பார்த்த உடனே டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சாரி வந்து அவைலபிள் வந்து கண்டிப்பாக இருக்காது. அதை நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ அடுத்த கலர் பாருங்கள், இதுலேயே சூப்பரான கலரு. இது ஒரு கலர் பாருங்க. இது உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இது பாருங்க, இது பாருங்க ப்ளவுஸ் பாருங்க, செம சூப்பரான ஒரு ஸ்டைலிஷ்னு சொல்லலாம். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு நைன் இன்ச்சில் டிஷ்யூ பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ஃபுல் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக டசல்ஸோட இருக்குது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பியூர் கார்டனு. கண்டிப்பாக வந்து இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. ரொம்ப ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி. டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதுங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
டி ஐட்டம் வச்சுருந்தோமா, டி ஐட்டம்
இது கலர் செட் வேணுமா?
அது வேண்டாம். இந்தா இது ஒரு கலர் பாருங்கள். இது சூப்பரான ஒரு கலர், அழகான ஒரு கலரு. இது பாருங்கள், ப்ளூ கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு.
இந்த மாதிரி ஒர்க்கு
இந்த சாமி ஜிஆர்எக்ஸுக்கு ஒர்க்குன்னா ஜிஆர்எக்ஸுக்கு இருக்குது பாருங்கள், ப்ரைடலில் மேலே. அதான மாந்தி வரும் வீணா குழுங்களான்னு. இந்த இங்கே பாருங்கள், செம்ம அழகாக இருக்கும். இது பாருங்கள், சூப்பராக தட்டி விட்டு எடுத்து உடைக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கலர் பியூர் கார்டனில் ஒரு அழகான ஒரு டிசைனர் ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. சூப்பராக இருக்கும் டிசைனு.
பக்கத்துல ரெண்டாவது
ம்.
அடுத்து இது ஒரு கலர், லாஸ்ட் கலர் ஒன்று இருக்குது, அந்த கலரையும் காமிச்சிட்றேன். அதுபோல் இன்னொரு ஐட்டம் இருக்குது, அதையும் சேர்த்து உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன். இந்தா இது ஒரு கலரு.
எவ்வளோ நாள் ஆச்சு?
இந்தா
இப்போ நான் ஒன்று சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு எது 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 சொல்கிறது புரியல.
இந்தா இது ஒரு கலர் பாருங்கம்மா, செம்ம சூப்பராக இருக்கும் கலரு. இது பாருங்க, டசல்ஸோட ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு. இந்த ஃபைவ் நைன்டி ஃபைவ்க்கு நீங்கள் வந்து எங்கே தலை கீழே நின்றாலும் கிடை கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது.
முப்பதாயிரத்தி முந்நூறு இது வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாயிரம் பதிமூணாயிரம் ரூபா வரும்.
இது டிசைனர் சாரீ, ரொம்ப க்யூட்டான ஒரு சாரீ, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம்.
முப்பதாயிரத்தி இது ஆறாயிரத்தி ஐநூறு.
இனிமேல் நம்ம எல்லா வெரைட்டிஸும் நம்ம போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
இதுலேயும் கலர் தரேன், இதுலேயும் கலர் தரேன், இதுலேயும் கலர் தரேன்.
இங்கே பாருங்கள், அடுத்த டிசைனர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இது வந்து
எல்லாமே வேறு மாதிரி இருக்கும் நம்ம கலெக்ஷன் எல்லாமே. அதனால தான் நான் திருப்பி சொல்கிறேன், நம்ம ஷாப்புக்கு நீங்கள் ஒரு டைம் நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நான் சொல்கிறேன், நீங்கள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், தூக்கி போடலாம். ஆனால் இதெல்லாம் வாங்கிக்கோங்க, இது சாதாரணமாக கட்டிட்டு போகலாம்.
ஃபுல்லாக ரெயின்போ பேட்டர்ன் இது. இங்கே பாருங்கள் எப்படி,
வேணும்னாலும் இது வேணாலும் தரேன், இது வேணாலும் தரேன்.
இங்கே பாருங்கள்
இன்னொன்று கேஆர்எஸ் ஒன்று காட்டுறேன் பாருங்க.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் சார். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
அப்பா வந்து பட்டு வந்து கடைசியில் கொடுக்க மாட்டேன்.
பிகே பண்ணி பிகே பண்ணி பாருங்க.
உன்
இந்த சாரீ வந்து உங்களுக்கு நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் மார்க்கெட்டில் விசாரிச்சுக்கலாம். ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது.
அது இது ரெண்டு காசு இது ஆறு கலர் வந்துடும்.
அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறா இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஷா நம்ம ஷாப்பில் மட்டும் தான் முடியும். நீங்கள் தலையில் இருந்தாலும் எங்கேயுமே உங்களால் வாங்க முடியாது. வித் டசல்ஸோட பியூர் வந்து ரெயின்போ குவாலிட்டியில் செம்ம அழகாக இருக்கும்.
லைட் லைட் அதற்கு ப்ளவுஸ்
வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு கலர் இருந்திருக்கு. அந்த அஞ்சு கலர் உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன்.
பட்டு பியூர் பட்டு ஃபேன்சிங்கிறது இது மேலே ஒர்க்கு இருக்காங்க.
நம்ம போட்டோ இருக்கு.
இது பேர் தான் ஃபேன்சி
இது என்ன காஸ்ட் வருது?
பட்டு. இது வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா.
இந்தா இது ஒரு கலர் பாருங்கம்மா, எப்படி இருக்கு பாருங்கம்மா. ஒவ்வொரு கலரும் பாருங்க. நீங்கள் வந்து உங்கள் பீரோவில் வந்து இந்த சேரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு இடத்துல மின்னும்.
இது ரொம்ப அழகாக இருக்கும் அப்பா. ஆமாம், அதான் அப்போ தான் கரெக்டாக கேட்கலாம்.
நீங்கள் வாங்கின சேரீ எங்கேயோ இருக்கட்டும், இந்த சேரீயோட இது பாருங்கள், இந்த ரேட்டும் இந்த சேரீயோட காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
பட்டு இது வந்து பட்டு. இதுக்கு மேலே ஒர்க் பண்ணுறது ஃபேன்சி.
ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறான்னா கண்டிப்பாக வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் மட்டும் தான் எங்களால் கொடுக்க முடியும்.
இது ஃபேன்சி பட்டு. இது பேர். இது ஒர்க் இல்லாத ஒன்று இருக்கு பாருங்க, இது வெறும் பட்டு.
நல்லா க்ளீனாக மடிச்சு போடுமா, பார்க்குறதுக்கு மடிச்சு கொடுக்குற மாதிரி ஃபோட்டோலாம் முன்னாடி வச்சு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக.
இது பட்டு. இதுக்கு மேலே ஒர்க்கை கொடுத்தாங்க ஃபேன்சி.
இந்த இது ஒரு கலர் பாருங்கள், இது செம சூப்பராக இருக்கும் டிசைனு.
இதுதான் சாரி.
இது என்ன காஸ்ட் வருது?
இந்தா
இது ஒரு காஸ்ட்.
இது வந்து உனக்கு வந்து நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
எப்படி இருக்கு பாருங்கம்மா, அழகான சாரி கலர் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். டசல்ஸோட ஒரு அழகான ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இது ஒர்க் பண்ணி எனக்கு ஒர்க் பண்ணி ஆறாயிரத்தி ரூபா வரும்.
ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ப்ளவுஸு, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு.
இதுதான் கணக்கு. ரெண்டும் ஒரே சாரி,
அப்படி கட்டிட்டு போனான்னா இந்த ரேட்டுக்கு வந்து யாராலையும் சொல்ல முடியாதுமா.
இதுலேயும் கலர் வேறு இருக்குது, அதுலேயும் கலர் வேறு இருக்குது.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ப்ளவுஸு, பேட்டர்னு, டிசைனு.
ஆனால் இருக்குன்னு சொன்னால் எங்கம்மா எப்படி கொடுத்துருவேன்? நான் மூணா கொடுத்துருவேன். பதினோரு ரூபாய் கம்மி இல்லை. கலர் இருக்கா? இல்லை இல்லை.
இந்தா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்தா இந்த கலர் பாருங்க, ஒரு ஆலிவ் கிரீன் கொடுத்துருக்கான் பாருங்க. என்ன ஒரு அழகு பாருங்க, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது ஆலிவ் கிரீனுக்கு. இந்த பாருங்க, இந்த ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்கான் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. இனிமேல் நம்ம ஷாப்பில் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இனிமேல் டெய்லி போட போகிறேன். ஒன்லி காட்டன் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஆல் வெரைட்டிஸ் ஃபுல்லாமே இறக்க போகிறேன் நான்.
இந்த கலர் எடுத்து
அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த மாதிரி ஆஃபர் என்னெல்லாம் வருதோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பாருங்க, அழகான ஒரு கோல்டன் கலரு. இந்த ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ப்ளவுஸோட ஒர்க் பாருங்கள், ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க எல்லாமே. கொஞ்சம் ஹை ஃபேன்சியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். அடுத்த கலர் ஒன்று காமிக்கிற பாருங்க, கடைசியான ஒரு கலரு.
சாரீஸ் இன்னொன்று வந்து லெஹங்கா டைப்ல அதிக விலைக்குன்னா ஒரே மாதிரி சாரீ எடுக்கட்டுமா இல்லை நார்மலாக எடுக்கட்டுமா சார்?
இந்தா எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும் பாருங்க, எப்படி இருக்கு பெப்சி ப்ளூ. இந்தா
அப்பா ஒன்று எடுத்துருந்தேன் அதுக்கு கொச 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 விலை கம்மியில் எடுத்து ரெண்டு மீடியமாக சரி பார்த்துக்கோ.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு, என்னமா இருக்குது பாருங்க டிசைன். யாராலையும் கொடுக்க முடியாதுமா, அவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இந்தாங்க,
அப்பா இதோட ஒம்பது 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 சில்லறை உள்ளது
இல்ல கலர் நான் சொல்லி தான் கொடுத்தாங்க.
இத்தனை கலர், இத்தனை மூணு டிசைன்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன்.
இது பேசிக்கலாம். தங்கமயில தான் இருக்கிறாருங்க, கீர்த்திலால தான் இருக்கிறேன்.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா eight ninety five free
நீ அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் நீ எங்களுக்கும்
நான் ஒன்றும் சொல்லலை, நான் ஒன்றும் சொல்லலை.
shipping. ரெண்டாவது காமிச்சது வந்து five ninety five free shipping.
அதுதான் நான் வந்து ஒன்பது சொல்கிறது அவங்க
இந்த வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கு. எது வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. கலர்ஸ் வந்து எல்லாமே அழகான கலர்ஸ் தான். ஆனால் இந்த கலர் வேணும் அந்த கலர் வேணும் எதுவுமே யோசிக்க வேண்டியதில்லை.
மொத்தம் வந்து சொல்லி ஆயிரம் ஆயிரத்தி ரூபா கம்மி பண்ணிடுவாங்க.
எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்க அந்த அளவுக்கு புக் பண்ணிக்காங்க. ஓகே, நீ கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு.
பட்ஜெட் உங்களுக்கு நீங்கள் எடுத்து காட்டுறப்பையும் நான் காமிச்சேன்.
நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷன்ஸ் போட போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன்.
இல்லை இப்போது காமிக்க மாட்டேன்.
நீங்கள் ஜிபே நம்பர் மேலே எழுதியிருப்பேன், அதே நம்பர் தான் என்னோட ஜிபே நம்பரு.
நீங்கள் பட்ஜெட்டு சொல்லும் போது கொண்டு வருவோம். இதை உங்களுக்கு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ள தான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன்.
அந்த நம்பருக்கு எனக்கு பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மட்டும் அனுப்புனா போதும். நாளையிலிருந்து இன்னொரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன்.
சரி வேண்டாம் இதெல்லாம் நமக்கு மிச்சம் வேணும் அப்படின்னு சொல்லும் போது இதை தூக்கிட்டு வரோம்.
அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து லெஹங்காக்கு மட்டும்தான் போட போகிறேன்.
இது நீங்கள் கையை காமிச்சு எடுத்ததுனால
அந்த லெஹங்கா யார் விரும்புகிறீங்களோ, எப்படி லெஹங்கா யார்
நான் எனக்கு பிடிச்சி பார்த்தேன்.
எடுத்தனால இதை சொல்கிறேன். நீ அரை பவுன் கீர்த்திலாவில் பார்த்துட்டு இருக்கிற, ரெண்டரை பவுனை காமிச்சிட்டு இருக்கிறேன்.
பிடிக்குதோ யார் விரும்புறீங்களோ அதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் கீழே வந்து நம்மளோட வீடியோ கீழே அந்த சேனலோட லிங்க் நான் போடுவேன், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இதான் வித்தியாசம். அரை பவுன் வாங்க வந்திருக்கிறேன். நான் ஷோகேஸை பார்த்து அதை தூக்குங்க.
உங்களுக்கு லெஹங்கா லெஹங்கா வேணுங்கிறவங்க மட்டும் அதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க.
டிஸ்கவுண்ட்டுக்கு சொல்லப்பா, அது வேறு இது வேறு.
அது கண்டிப்பாக உங்களுக்கு நான் புக் பண்ணுறேன்.
டிஸ்கவுண்ட்டுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
லெஹங்காவும் பாதி ரேட்டில் கொடுக்க போகிறேன், எல்லாம் தர ரேட்டில் கொடுக்க போகிறேன். ஏன்னா லெஹங்கா வந்து இஷ்டத்துக்கு கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க, அது இருக்கக்கூடாது.
அமௌண்ட்டுக்கு வேறு.
என்னால் எவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீப்பாக கொடுத்துட்ருப்பேன். ஆனால் கண்டிப்பாக அந்த சேனலையும் நம்மளுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.